மோடி ஆட்சிக்கு வந்து என்ன செய்தார் என தொடர்ச்சியாக பலர் கேள்வி எழுப்பி வந்தனர். ஆனால் அவர்களெல்லாம் மிரளும் வகையில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதாவது India பாகிஸ்தான் ஏர் சிஸ்டம் ஒப்பிட்டு இப்போது வெளியாகியிருக்கும் தகவல் ஒவ்வொரு இந்தியர்களையும் பெருமையடைய செய்திருக்கிறது. இந்திய எல்லையில் தொடர்ந்து ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்த முயன்ற பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவின் வான் பாதுகாப்பு திறனை எதிர்பார்க்கவே இல்லை. உலகின் மிக உயர்ந்த பாதுகாப்பு அமைப்பாக திகழும் எஸ் போர் ஹண்ட்ரட் கண்காணிப்பு மற்றும் தாக்குதல் திறன் கொண்ட வான் பாதுகாப்பு அமைப்பு இந்தியாவின் கையில் உள்ளது. இதில் நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை வரும் எந்தவொரு விமானம், ஏவுகணை, ட்ரோன் என எல்லாவற்றையும் முன்கூட்டியே கண்டறிந்து சுடும் வலிமை உள்ளது. இதில் வெளிநாட்டு தயாரிப்புகளை மட்டும் நம்பி நிற்காமல் நின் ஆகாஷ், பிரலஷ், எம் ஆர் சாம், கியூ ஆர் சாம் உள்ளிட்ட சொந்த உற்பத்தி பாதுகாப்பு மிசைல் அமைப்புகள் தொடங்கி இஸ்ரேலின் ஃபைடர், பாரக் எயிட் போன்ற உலகத்தரமான தொழில்நுட்பங்களை தம் கையில் வைத்துள்ள india இன்று உலகின் சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை கட்டியெழுப்பியிருக்கிறது. ட்ரோன்களை பாகிஸ்தான் அனுப்பினாலும் அவை எல்லை கடந்து வந்த ஒவ்வொரு வினாடியிலும் இந்தியாவின் கண்காணிப்பு அமைப்புகள் எச்சரிக்கைகளை வெளியிட்டு ட்ரோன் பறப்பதற்கு முன்னதாகவே அழிக்கக்கூடிய சிக்னல் ஜாமிங் மற்றும் லேசர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அழித்து வருகின்றன. இதனால் பாகிஸ்தான் அனுப்பிய ஐநூறு ட்ரோன்களில் ஒன்றும் தாக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு பாகிஸ்தான் பாதுகாப்பு தகர்ந்து விழுந்துள்ளது. இதில் மிக பெருமையான விஷயம் என்னவென்றால், பாகிஸ்தான் அனுப்பும் ட்ரோன்களின் பலத்திற்கு ஏற்ப இந்தியாவும் பதிலடியை கொடுக்கிறது. இதன் மூலம் பொருளாதார இழப்பும் சரி செய்யப்படுகிறது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு இப்படி இருக்க, மாறாக பாகிஸ்தான் சீனாவின் பழைய பாதுகாப்பு அமைப்புகளை மட்டுமே நம்பிய நிலையில் உள்ளது. L Y eighty, F M ninety, H Q nine என்ற பழைய சிஸ்டம்கள் முற்றிலும் செயலிழந்த நிலையில் இருக்க, இந்தியாவின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க முடியாமல் புலம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. சீனாவின் துணை கருவிகளால் எவ்வளவு பாதுகாப்பு என்று முழு உலகம் கேள்வி எழுப்பும் நிலையில் உள்ளது பாகிஸ்தான். இந்த நிலையில் india முழுமையான பாதுகாப்பு விழிப்புணர்வை உருவாக்கி எல்லை பாதுகாப்பை பலப்படுத்தி தனது மக்களுக்கு எந்த அச்சமும் இல்லாமல் வாழ்க்கையை இயல்பாக வாழ வாய்ப்பளித்து வருகிறது. பாதுகாப்பு அமைப்புகளின் முழு கட்டுப்பாட்டில் நாடு இயங்கும் சூழல் உருவாகியுள்ளது. எல்லை மாநிலங்களை தவிர மற்ற மாநிலங்கள் இயல்பு நிலையில் இருக்கின்றன. மாறாக பாகிஸ்தானில் நாடு முழுவதும் மக்கள் வீடுகளின் விளக்குகளை அணைத்து இருட்டில் பயத்தில் வாழும் நிலை உருவாகியுள்ளது. பாதுகாப்பற்ற ராணுவம், செயலிழந்த அரசாங்கம் என்று மக்களின் எதிர்ப்பு அதிகரித்து வருகிறது. இந்தியாவின் தாக்குதல்களுக்கு பதில் கொடுக்க முடியாத பாகிஸ்தான் அரசு தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூட முடியாத நிலையை சந்தித்து வருகிறது. india முன்னேற்றத்தில் உலகின் முன்னணி நாடுகளுடன் செல்வதோடு பாகிஸ்தான் இன்னும் பாதுகாப்பு என்னும் வார்த்தையின் அர்த்தமே தெரியாமல் தவிக்கிறது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு உலகையே வியக்க வைக்க பாகிஸ்தான் பயத்தில் நடுங்கும் நிலை தொடர்கிறது. இதுதான் தற்போது india பாகிஸ்தான் வான் பாதுகாப்பின் உண்மை நிலை.
உலகமே பார்த்து ரசிக்கும் இந்திய பாதுகாப்பு வெற்றி தொடரட்டும் என பலரும் வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவின் சொந்த ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் தான் இன்று இந்தியாவை முன்னணி வரிசையில் நிறுத்தி நம்மை பாதுகாத்து வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.